ஏய் என்ன அழுதுட்டு இருக்கிறீங்க? ஏய் கண்ணை திற முதல்ல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், அண்ணா Jasprit Bumrah அடிபட்டுருச்சாண்ணே, சாம்பியன்ஸ் டிராஃபி ஆட மாட்டாருன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. சேர்றா தம்பி, எதுக்கு அழுகுற நீ? நீ அழுகுறத பார்த்தா எனக்கே கண்ணு கலங்குதுடா. இந்த நாட்டு மேலே உனக்கு அவ்வளவு தேசப்பற்ற. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, நீங்கள் வேற சும்மா தேசப்பற்று அது இது ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படியே சாம்பியன்ஸ் டிராஃபியில் அவர் ஆட மாட்டாருன்னு சொல்கிறாங்களே, அப்போ எப்படி நான் அவர் சீக்கிரமாக ரெடி ஆகி மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் வந்து ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸுக்கு பவுலிங் போடுவார்? ஏய் அப்போ உன் கவலையெல்லாம் அவர் ஐபிஎலுக்கு வருவாரா இல்லையாங்கிறது. அடிங்க மாதிரி பயமுள்ள என்ன நாட்டுத்தனம் பண்ணியிருக்க rascal bloody fool you idiot அப்படின்னு சொல்லி இப்பெல்லாம் திட்டிருக்காங்க. Yes boys and girls and my dear buddies, hi from Bala. Jasprit Bumrah boom boom boomer boomer அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரூல் அவுட் பண்ணிட்டாங்க அவரை. ஒரு சரித்திரம் சரிந்தது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து Jasprit Bumrah டீம்ல இல்லை அப்படின்னா INDIA என்ன ஆகும் அப்படின்னு பல பேர் யோசிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்டா அவர் இல்லைன்னா நாங்கள் பவுலிங் பண்ண மாட்டோமே, எங்கள் ஹர்ஷித் ராணா இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு, நீங்கள் ஆயிரம் பேருடைய பேரை சொல்லலாம், ஆனால் யாரோட பேரை கேட்டால் ஆப்போசிட் டீம் சும்மா கட்ட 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 கட்டன்னு கை காலெல்லாம் நடுங்கி போய் நிற்பானுங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது Jasprit Bumrah என்னும் ஒரு பவுலர் தான். அப்போ அந்த Jasprit Bumrahங்கிற ஒரு பேர் ஸ்குவாடில் இல்லைன்னு சொன்னாலே அவங்க பவுலிங் இன்னைக்கு சப்பையா தாண்டா இருக்குன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சில் இறங்கிடுவாங்க ஆப்போசிட் டீம் ஃபுல்லாக. அது நமக்கு நெகட்டிவாக போயிடும் இல்லைங்களா? ஸோ அந்த லைனப்பில் ஒருத்தரோட பேரை பார்த்தா ஆஹாடே இவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாடணும்டா அப்படின்ற அந்த ஒரு பயம் நம்ம மேலே இருந்தால் தான் அவங்க விளையாட்டே அஃபெக்ட் ஆகும். அவங்களுக்குமே நம்ம மேலே பயமே இல்லைன்னா என்ன அடி அடிப்பாங்க ஒவ்வொருத்தனும் அப்படின்றது தான் இங்கே வந்து விஷயம். ஸோ இவர் வந்து மென்டலி ஃபஸ்ட்டு வந்து பிளேயர்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணி அடித்து நவுத்திடுறாரு, அப்புறம் தான் வந்து பவுலிங்கில் அடிக்கிறார் மேட்ச்சில் வந்து. இதுதான் உண்மை. ஸோ இன்றைக்கி Jasprit Bumrah அவர்கள் இல்லாதது வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தமாக காணப்படுற இந்த நேரத்தில் வந்து அவரை யார் ரீப்ளேஸ் பண்ணுவா, எந்த பவுலர் வந்து நமக்கு போடுவாங்க? இப்போ முகமது ஷமியை இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் முகமது ஷமியை இந்த மேட்ச்லேருந்து ரெஸ்ட் பண்ணது எவ்வளோ பெரிய தவறுன்னு எனக்கு புரியல. ஹர்ஷ்தீப் சிங் அண்ட் முகமது ஷமி ரெண்டு பேர் தான் இன்றைக்கி பவுலிங் போட்டிருந்துருக்கணும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் போய் ஹர்ஷ்தீப் சிங் கூட ஹர்ஷித் ராணா பவுலிங் போட விட்றாங்க நம்முடைய இந்தியன் கேப்டன் கோச். இது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. முகமது ஷமி ஏற்கனவே ஒரு இன்ஜுரிலாம் முடிச்சு ஒரு கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் திரும்ப ஸ்குவாடுக்குள்ளே வந்திருக்காரு. அவருக்கு நீங்கள் அதிகபட்சமான ஓவர்களை கொடுத்து அவரை வந்து நீங்கள் ஒரு ஃபார்மில் வச்சுக்கணும் இல்லையா? இது போய் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போய்ட்டு பும்ராவே ஏற்கனவே இல்லைங்கும்போது மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்காம நேராக சாம்பியன்ஸ் ட்ராஃபி தூக்கிட்டு போக போறீங்களா சாம்பியன் இவர் முகமது ஷமியை? இப்போ தான் போன மேட்ச் ஆடுறேன், அப்புறம் வந்து தொடர்ந்து விளாட வைக்கணுமா இல்லையா அவரை அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, அடே நீ அப்படி யோசிக்கிற, இவனையும் இன்னைக்கு மேட்ச் ஆள விட்டாது இவனுக்கும் அடிபட்டுருச்சுன்னா ஆள விட நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்கடா அவங்க, புரியுதா?
அதனால தான் ஷமி அவர்களை வந்துட்டு விளையாட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து இன்னொரு தரப்புலேருந்து வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ மேட்ச் ஆடினா அடிபட்டுருங்கிறதுக்காக அடிபடுற பயத்துக்கு எவனா பயந்துக்கிட்டு வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருந்தால் யார் தான் வந்து மேட்ச் ஆடுறது அப்படின்னு நம்ம கேட்க தோணுதா இல்லையா? அதுதான். ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டருங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக முகமது ஷமியை பொறுத்த வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக இன்றைக்கி அவர் பிளேயிங் லெவனில் இருந்திருக்க வேண்டும்ன்றது தான் என்னுடைய கருத்து. பட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்திய பவுலிங் யூனிட் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் எப்படி இருக்க போகுது? எந்த அளவுக்கு தங்களுடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸை INDIA யூஸ் பண்ணுறாங்க? ஹர்ஷித் ராணா மாதிரி ஒருவர் இவ்வளவு மேட்ச் இப்போ இந்த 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 ஓடிஐ சீரிஸை பொறுத்த வரைக்கும் வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுங்கிறது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் முகமது ஷமி அண்ட் ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேரும் அட்டாக்கை லீட் பண்ணணும். சிராஜ் அவர்களை ரீசெண்ட் டைம்ஸில் யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. அதனால் யார் பவுலிங் போட போறாங்க, நமக்கு தேர்ட் பவுலர்னு யார் வருவா? இந்த ஹர்ஷ்தீப் சிங், முகமது ஷமியே வந்துட்டு இப்போ தான் ஓடிஐ ஃபார்மெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இதாகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய பவுலிங் யூனிட் சரியாக அடி வாங்க போகுதுங்கிறது மட்டும் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பல பேர் வந்து யூகிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். பட் அது எப்படி அமைய போகுது? ஹர்ஷ்தீப் சிங் மாதிரி வீரர்கள்லாம் ஏய் நானே ஒரு பும்ராடா, எனக்கு எவனை கண்டா பயம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். Let's wait and watch. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இந்தியாவுடைய பவுலிங் யூனிட் பற்றி. இன்னொரு சூப்பர் வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் படம். Okay, bye.